நீங்க சொன்னது போலவே வந்து அவரும் வந்து தனித்துதான் களமாட போகிறோம் அப்படின்றத அறிவிச்சிட்டாரு. மக்கள் இதுதான் அவருடைய ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிட்டிவான விஷயம் அப்படின்றத உணர்வாங்களா சார்?
ஷுவர்மா மகாலட்சுமி நாச்சியப்பன், நீங்க சொல்ற அந்த கருத்து முழுக்க சரியானது சகோதரி. மக்கள் இதுதான் அவருடைய ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிட்டிவ்னு உணர்றாங்க. அவர் தனிச்சுன்னு சொல்லும் போது முழுக்க வந்த கூட்டம் கைத்தட்டிச்சா இல்லையா?
36 லட்சம் ஓட்டும் நீ எழுந்து சொல். உன் ஓட்டு, உன் உழைப்பின் ஓட்டு, உன் லட்சியத்திற்கான ஓட்டு, உன் கொள்கைக்கான ஓட்டு.
இந்த கப்பல் கரை சேர்ந்துருன்னு சொன்னா மக்கள் அதுல ஏறிடுவான்னு சொல்லும் போது அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கக்கூடிய seeman தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவான்னு மக்கள் நம்பிடுவாங்க. அது சீமானை ஆதரிச்சிருவாங்க. கூட்டணி போனான்னா இவனும் 10ஓட 11 யா விலை போகக்கூடியவன் யா, நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போகக்கூடியவன் யா, மற்றவனை கண்டு கடுமையா பேசிக்கிட்டு அவன் விலை போயிட்டான் யா, எத்தனை கோடியா வாங்கினா இவன் அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் தான் சீமானுக்கு வந்துடும்.
கண்டிப்பா.
8%னா இதோட ரேட் இன்னைக்கு 1000 கோடிக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில 5%னா 500 கோடி, 2%னா 200 கோடி, 8%னா 800 கோடி இல்லை, அது 1000 கோடிக்கு மேல விலை போகக்கூடிய ஒரு இதை வந்து இன்னைக்கு தனிச்சு நின்று ஒரு லட்சிய உறுதியோட ஆட்சியை பிடிக்கணுங்கிறதோட நிற்கிறான் ஐயா. seeman நாளைக்கு தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டருக்காக வரணும். இன்னைக்கே வந்தா நல்லது, இன்னைக்கு வரலான்னு கூட நாளைக்கு seeman தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டரா வரட்டு. எங்களுக்கு வேற யாரு முன்ன போறா யாரு கீழே போறா, அவரை தோக்கடிக்கணும் இவரை தோக்கடிக்கணும் அதெல்லாம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு நாம் தமிழர் ஆட்சி வரணும், seeman முதல்வராக இருக்கணும், முதல்வர் சேருக்கு முன்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்கணும். இதுதான் எங்களுக்கு நோக்கம். இது பிரபாகரன் மகன், தமிழ் மகன், நம்மள ஒருத்தன் வந்தவன், நம்மளுக்காக வந்த பிள்ளை, நமக்காக நிற்கிறான், நம்மளை நம்பி நிற்கிறான், தனிச்சு நம்மளை நம்பி நிற்கிறாங்கிற இதுல அவங்க நிற்கிறாங்க. அப்ப சீமானுக்கு 2026 வியூகமே தனிச்சு போட்டியிடக்கூடிய சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் ஓட்டா, கொள்கையற்ற முரண்பாடான சந்தர்ப்பவாத பச்சோந்தி கூட்டணி அரசியலுக்கு ஓட்டா.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் மகாலட்சுமி நாச்சியப்பன்.
நலமா இருக்கீங்களா ஐயா?
நான் நல்லா இருக்கிறேம்மா.
நீங்க சொன்னது போலவே அந்த இன எழுச்சி மாநாடு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா நடந்திருக்கு. சீமானவர்கள் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்னு ரஜினி டைலாக் கூட வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கையில 234 தொகுதி இருக்கு இல்லைங்க ஐயா. அதுல வந்து ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு தொகுதியில வந்து இந்த மாதிரி இன எழுச்சி மாநாடு நடக்குது. குறிப்பா கோவையில நடந்ததற்கான காரணம் வேற ஏதாவது இருக்கா ஐயா?
கோவையில் நடந்தது காரணம் வந்து அவர் சகோதரி வானதி சீனிவாசன் வெற்றியை பற்றி சொல்லும்போது சொன்னார் இல்லையா, 20,000 வாக்கு வந்து அந்த உங்கள் நிலத்தின் அரசியலை பிறமொழியாளர்கள் நிர்ணயம் பண்ணுவாங்கங்கிற ஒரு இஷ்யூ எடுக்கிறார் இல்லையா. அது ரைட்டா ராங், அவர் எடுக்கிறார் அந்த இஷ்யூவை. அந்த இஷ்யூவை எடுத்து பாஜகவுக்கு அந்த வாக்காளர்கள் இது பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க நாளைக்கு வந்து பிறமொழியாளர் ஆதிக்கம் கோவை திருப்பூரில் பெரிய அளவுக்கு வரும்னு அவர் ஒரு இஷ்யூ எடுக்கிறாரு. இது வந்து தமிழ் தேசியர்கள் மத்தியில் கோவை திருப்பூர் பகுதியில் இப்படி ஒரு இஷ்யூ இருந்துட்டு தான் இருக்குது. எங்களுக்கு வேலை கொடுன்னு போராட்டம் நடத்த இது உட்பட பல இஷ்யூஸை வந்து அவர் சொல்கிறார். ஏற்கனவே கோவை திருப்பூர் பகுதியில் வந்து இப்போ வட இந்தியர்கள் குடியேற்றம் ஜாஸ்தி இருக்குது. முன்னாடி வந்து மலையாள சகோதரர்கள் அவங்க இது இருக்குது. தெலுங்கு, கன்னடம், இந்த பிறமொழி சகோதரர்களோட பாப்புலேஷன் வந்து கோயம்புத்தூர் பகுதியில் வந்து அதிகம். இப்போ நீங்கள் நம்ம வந்து ஒரு நேஷ்னல் மைண்டடுங்கும்போது நம்ம அதை நம்ம பார்வையில் தான் நான் அதை பார்க்குறேன். பட் நாம் தமிழர் அவங்க பார்வையில் அதை பார்க்கும்போது அங்கே ஒக்காலியா கவுடா, லிங்காயட்ஸு, தேவாங்கர் செட்டியார், 24 மலை செட்டியார், போயர் ஒட்டர், தொட்டிய நாயக்கர், அருந்ததியர் சகோதரர்கள், நாயுடு ரெட்டி, இப்படி அவங்க வந்து அந்த பாப்புலேஷன், நாயர், மலையாளி, சிரியன் கிறிஸ்டின், இப்படி அந்த பிறமொழி பாப்புலேஷன் வந்து தமிழ்நாட்டில் மற்ற பகுதியை விட கொங்கு பகுதியில் வந்து அதிகம். அரசியல் இதுக்குள்ளே வந்து அவர் வாணி சீனிவாசன் வெள்ளாள கவுண்டர் இதான் பாஜகவோட தேசிய மகளிர் அணி தலைவராக இருக்கிறாங்க, முக்கிய தலைவர். அவங்க வெற்றிக்கு காரணம் பிறமொழியாளர்கள், வட இந்தியர்கள்ங்கிற ஒரு கருத்தை சீமான் முன்வைக்கிறார். ஸோ இந்த பிறமொழியாளர்களுக்கும் தமிழர்களுக்கும் வந்து அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் அது இதெல்லாம் இருக்குன்னு சொல்லும்போது அது நாம் தமிழருக்கு ஒரு இஷ்யூ பேஸ்டாக ஒரு பெட்ரோல் கிரவுண்டாக வருது. ஸோ அந்த இஷ்யூகளை முன்னிறுத்தி கோயம்புத்தூரில் வச்சா அந்த உள்ளூர் கூட்டங்கள்லாம் பெருசாக வரும்னு எதிர்பார்த்த மாதிரி உள்ளூர் கூட்டமாக அவருக்கு அங்கே பெரிய அளவில் வந்திருக்குது. ப்ளஸ் வெளியூரில் வழக்கம் போல் வரக்கூடிய கூட்டமும் நல்ல கூட்டம் வந்திருக்குது. அந்த மைதானத்தை தாண்டி வெளியே மக்கள் நின்று கேட்டிருக்காங்க. தரையில் சேரலாம் போது தரையில் இருந்து மக்கள் கேட்டிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கூட்டம். 2021 தேர்தலுக்கு முன்னாடி சீமான் நடத்தும் போது இருந்த கூட்டத்தோட 2.5-3 மடங்கு, 2 to 3 மடங்கு கூட்டம், ஒரு 2.5 மடங்கு கூட்டம் இருக்கும். அப்போ 7% வாக்கு எடுத்தார், 6.8 எடுத்தார். என்னோட கணக்குப்படி இந்த சட்டமன்றத்துக்கு 17% அவர் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அவருக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. நடிகர் விஜய் தொடர்பாக வரக்கூடிய செய்திகளெல்லாம் அவருக்கு சீமானுக்கு லாபம் தான். விஜய் சீமானுக்கு அனுகூல சத்துரு. விஜய்க்கு எதிரிகள் சீமானுக்கு எதிரிகள் தான் விஜயை பற்றி கம்பேர் பண்ணி சீமானை பேசுகிறாங்க. அவங்க உள்நோக்கம் மக்களுக்கு தெரியும் போது, சீமான் ஆதரவாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியும் போது, இவங்க வந்து எந்த கொள்கையும் தெளிவாக இல்லாத விஜயை சீமானுக்கு எதிராக பேசணும்னு பேசுகிறாங்கன்னு அந்த நெகட்டிவ் இது வந்து சீமானுக்கு பாசிட்டிவாக மாறும். ஸோ நம்ம சீமானுக்கு 2021 தேர்தலுக்கு முன்னாடி என்ன கூட்டம் வந்ததோ அதை விட 2.5-3 மடங்கு கூட்டம் வரும்னு சொல்லும்போது 6.8% 21 தேர்தல் எடுத்தார். அதை விட 2-2.5 மடங்கு பண்ணால் ஒரு 17% வாக்கு 26ல் வந்துருவாங்கிறது என்னோட கணிப்பு.
இப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு மக்கள் அந்த இடத்துல கூடியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
மக்கள் எண்ணிக்கை நான் உள்ளே போகலை மேடம். அவரோட பழைய இது நான் பார்த்ததோட ஒரு 2.5 மடங்கு இருக்குங்கிறது என்னோட
அது வாக்கு சதவீதம் அதிகரிக்க தான் உதவுமா சார்? வெற்றி வாய்ப்புக்கு?
வெற்றி. சில தொகுதிகளில் வெற்றி வரலாம் கண்டிப்பாக. 2.5 மடங்கு கூட்டம்னு சொன்னால் 2.5 மடங்கு வாக்கும் வரும். 6.8 எடுத்தார். 2.5 மடங்கு முன்னோட கூட்டம் இருக்குதுன்னு சொன்னால் 2.5 மடங்கு ஓட்டு வந்துன்னா 6.8 2.5 மடங்கு ஆச்சுன்னா 17% வந்துருவார். ஏன்னா அவரை பற்றிய இன்னைக்கு இந்த கூட்டத்தை பற்றிய தமிழக அளவில் உள்ள பார்வை, உலக அளவில் உள்ள பார்வை, எக்ஸலத்தில் உள்ள அதனோட பகிர்வுகள், மக்கள் அதை தேடுறது, ட்ரெண்டிங்கில் இருக்கிறது, இது எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தில் பெரிய முக்கியத்துவம் இல்லைனாலும் கூட அவங்க தெளிவாக என்னோட கருத்து, நான் பேசின கருத்தை seeman அங்கே பிரதிபலித்த கருத்தை தெளிவாக போட்டுட்டாங்க. seeman ABCD எதிர்ப்பு இல்லை, ADMK, BJP, Congress, DMK 4 வரையும் ஏற்று பண்ணுறாருங்கிறத தெளிவாக அவரோட நிலைப்பாட்டை ஹிந்து பத்திரிகை போட்டுட்டாங்க, தினத்தந்தி போட்டுட்டாப்புல. ஸோ டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவங்களும் 4 வரையும் எதுக்குறாங்கிறத போட்டுட்டாப்புல. ஸோ இந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு நிலைப்பாடு இது 214 நிறுத்துறாரு. ஐந்தாவது முறை 117 பெண்கள், 117 ஆண்கள்னா பாதிக்கு பாதி பெண்களை அஞ்சாவது முறை போடுறாங்க போது பெண்கள் மத்தியிலுமே, அரசியல் ஆர்வம் உள்ள பெண்கள் மத்தியிலுமே நாம் தமிழர் வந்து நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி, பெண்கள் உரிமைக்கான ஒரு கட்சிங்கிறத ஒரு நம்பிக்கை வரும். முதல்ல இது ஒரு ஃபேண்டசியாக பண்ணுறாங்கன்னு நினச்சிருப்பாங்க, இப்போ ரியாலிட்டிலே அதை கன்டினியூ பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அதற்குன்னு வந்து ஒரு மதிப்பு மரியாதையும் வந்து அஞ்சாவது முறை போடும்போது வரும். அதையும் அவர் 117 117ங்கிற சொல்கிறாரு. பொது தொகுதியில் ஆதி தமிழர்னு சொல்கிறாரு. நிராகரிக்கப்பட்ட வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களுக்கான பிரதித்துவத்தை அளிப்பவர்னு சொல்கிறார். அளிச்சிருக்கிறார். நார்வேல் கேண்டிடேட் குயவர் தான். கோயம்புத்தூரில் ஒரு மருத்துவரையும், கோயம்புத்தூர் வண்ணார் சமூகத்தையும், திருச்சியில் ஒரு மருத்துவர் சமூகத்தையும் ஒரு கேண்டிடேட்டாக போடுறார். இதே மாதிரி வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர் பல பிரிவினையாக பார்த்து அது பிரதித்துவம் கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்துக்குள்ளே அவர் அதை செயல்படுறாரு. அதே மாதிரி பரவலாக வாழக்கூடிய முத்தரையர், செங்குந்தர், விஸ்வகர்மா இவங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு முயற்சி முடிவெடுத்திருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் அவர் சொல்லி தன்னோட அரசியல் நிலைப்பாடு தனித்துங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு. இந்த சமூக ரீதியாக இவர் இப்படி இப்படிலாம் போடுறாருங்கிறதெல்லாம் வெளி வந்ததுன்னா அது அவருக்கு பெரிய சப்போர்ட் ஆயிரும்னு ஊடகங்கள் மறைக்கலாம். சமூக வலைத்தளங்கள் மூலமாக அவர் என் போன்றவர்களோட பிரச்சாரம் மூலமாட்டம் அது மக்களை சென்றடையுது. இது சென்றடைஞ்சால் வண்ணார்கள் மத்தியில் சீமானுக்கு ஆதரவாயிரும், நாவிதர்கள் மத்தியில் சீமானுக்கு ஆதரவாயிரும். நார்வேல ஒரு முத்துக்குமார்னு ஒரு குயவர் சமூக சகோதரரை கேண்டிடேட்டாக போடுறாங்க. குயவர் மக்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆதரவாயிரும்னு நினைக்கக்கூடியவங்க அதை ஊடகங்கள் மறைப்பாங்க. பட் நம்ம போன்றவங்க உண்மையை நம்ம சொல்கிறோம். நம்ம சீமானுக்கு நமக்கு கொள்கை மாறுபாடுகள், கருத்து மாறுபாடுகள் பல இருந்தாலும் கூட சமூக நீதி அடிப்படையில் நம்ம சீமானை வந்து நம்மளோட பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸுங்கிறதுல ஒரு சரியான பார்வையில் தான் seeman நம்ம பார்க்குறோம். அவர் வந்து நிராகரிக்கப்பட்ட மக்களுக்கு வேட்பாளர் கொடுக்கலாம் சரி, பொது தொகுதியில் ஆதி தமிழர் நிறுத்தினாலும் சரி, பரவலாக வாழக்கூடிய செங்குந்தர், யாதவர், முத்தரையர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்களுக்கு வேட்பாளர் தேர்வில் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு முடிவெடுத்துக்கலாம் சரி, நம்ம அதை பாராட்டுறோம்.
இப்போ நீங்க சொல்வது போல, அதாவது வந்து ஊடகங்கள் என்னதான் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடெல்லாம் பூசி மொழுகி மறைத்தாலும் இவங்க அந்த சமூக வலைத்தளம் அப்படின்ற ஒற்றை தளத்தை வச்சுதான் வந்து மக்களிடையே வந்து தன்னுடைய கட்சியினுடைய அடுத்த கட்டத்தை கொண்டு போறாங்களா சார்?
ஆமாம், அம்பானியும் ஜியோ சிம்மும் தான் seeman கட்சிக்கு வளர்ச்சின்னு நண்பர்கள் சொல்லுவாங்க. அந்த கொரோனா பீரியடில் சீமானுக்கு பேச்சை எல்லாரும் கேட்டுக்கிட்டு தான் வளர்ச்சினாப்புல. அந்த கோயம்புத்தூர் இஷ்யூவை வந்து ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட நான் நேற்று பயணம் செய்யும்போது அவர்கிட்ட பேசும்போது நான் அறிஞ்ச ஒரு விஷயம், ஆட்டோ தொழிலே மற்ற இது ஆப்பு அது இதெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கும்போது அதில் நாங்கள் புறக்கணிக்கப்படுறோம், சொந்த ஊர்லேயே சொந்த நாட்டிலே தமிழர்கள் புறக்கணிக்கப்படும் சூழ்நிலை வரும், மற்றவங்க வராங்க அது இதுங்கிறத சென்னையில் உள்ள ஒரு ஆட்டோ டிரைவரே பேசினாப்புல. கோயம்புத்தூரில் இந்த மாதிரிப்பட்ட ஒரு நெருக்கடியும் தாங்கள் பாதிக்கப்படுறோம், தங்களுடைய வாழ்வாதாரம் இதால் பாதிக்கப்படுதுங்கிற ஒரு உணர்வும் ஜாஸ்தி இருக்குது. ஸோ இந்த உணர்வு தான் சீமானுக்கு வந்து கூட்டமாக கூடுது, வாக்காட்டு மாறுது.
இப்போ மற்ற கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆளும் கட்சியினுடைய அந்த பிறமொழி வாக்குகள் seeman அவர்களுக்கு பெரும்பான்மையா செல்வதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, பிறமொழி வாக்காளர்கள் வந்து சீமானுக்கு எதிராக திமுக கழகத்துக்கு தான் போடுவாங்க.
இல்ல.
ஸோ அவங்கெல்லாம் அலர்ட் மைனாரிட்டிஸு முன்னமாக பரவலாக இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க சீமானுக்கு எதிராக அந்த அரசியலை பண்ணுறது வந்து மு.க. ஸ்டாலின் தான். அதுவும் அவர் ஒவ்வொரு அடியாக அளந்து தான் பண்ணுறாரு. அவங்க திமுக கூட்டணி, அந்த திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தான் வந்து லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தான் போவாங்க. சீமானை கண்டெயின் பண்ண ஸ்டாலினால தான் முடியுங்கிற அந்த முடிவை அவங்க எடுக்கும்போது வந்து அவங்க திமுக போவாங்க. பாஜகவும் இந்துங்கிற லெவலில் பிறமொழி சகோதரர்களையும் அவங்க அரவணைச்சு சொல்லக்கூடிய ஒரு கட்சி தான். அதைத்தான் பாஜகவுக்கு அவங்க ஆதரவாக இருந்தாங்கங்கிறதான் வாணி சீனிவாசன் வெற்றியே வட இந்தியர்களாலுங்கிறதான் seeman சொல்கிறாரு. அதே மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் 2 வார்டில் தான், 2 பூத்தில் தான் ரெட்டையில் பாஜக அண்ணாமலை ஆதரிக்கும் போது லீடு எடுத்தாங்க. அதில் ஒரு வார்டில் பிறமொழியாளர்கள் தான் அதிகம், வட இந்தியர்கள் அதில். அதுவும்
இப்போ 4:30 மணி வரைக்கும் மழை பெஞ்சிருந்தது சார் கோவையில். ஆனா வந்து இந்த அளவுக்கு கூட்டம் கூடும்னு seeman அவர்களே எதிர்பார்த்திருப்பாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, சீமானோட கூட்டம் வியாபார கூட்டம் இல்லை. இப்போ விஜய் கிட்ட வராங்கன்னா வியாபாரிகள், அரசியல் வியாபாரி. விஜய் தன் பாப்புலாரிட்டியை வச்சு அரசியல் வியாபாரம் பண்ண நினைக்கிறார். மற்றபடி அவருக்கு எந்த கமிட்மெண்ட்டும் கொள்கை தெளிவும் எதுவுமே கிடையாது. கொள்கை தெளிவு கிடையாதுங்கிறது அவரோட கடந்த காலங்களை பார்த்தா seeman ஈழப்பிரச்சனை மையமாக வச்சு ஒரு தெளிவில் இருக்கார். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லியிருக்கிறாரு. அதிமுக மேடைகளில் பேசியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு வந்த பிறகு 2016 தனித்து போட்டி, 19 தனித்து போட்டி, 21 தனித்து போட்டி, 24 தனித்து போட்டி, 4 முறை தனித்து போட்டிட்டு 5வது முறை ஒரு கொள்கை உறுதி மிக்கவராட்டு, மக்களின் நண்பகத்தை மிக்கவராட்டு, இவர் 8% 500 கோடி 1000 கோடிக்குன்னு விற்காம மக்களை நம்பி நிற்கக்கூடியவராட்டு, நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகாதவராட்டு, ஒரு கொள்கை உறுதி, பிரபாகரன் கனவை நினைவாக்குவேன், என் தமிழ் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன், இலவசங்களை மக்களுக்குள்ள தன்மான இழப்பு, இப்படி சில முடிவுகளை எடுத்து அவர் போகிறார். விஜய் வரும்போதே தன்னோட பாப்புலாரிட்டியை, ரசிகர் பலத்தை அவர் இன்வெஸ்ட் பண்ணி உருவாக்கின ரசிகர்கள், தானே உருவான ரசிகர்கள், இவங்களெல்லாம் விலை பேசி எடப்பாடி கிட்ட வித்துடலாம், யார்ட்டையா வித்துடலாங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் வரக்கூடியவங்க. அவங்க மழை மாதிரியெல்லாம் வந்தாங்கன்னா பார்ப்பாங்க, அது பிறகு சிதைஞ்சு ஓடிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கமிட்மெண்ட்டும் இதுவும் கிடைக்காது, இருக்காது. ஒரு ரசிகராட்டம் ஒரு நடிகரை பார்க்கக்கூடிய ஒரு ஈடுபாடு இருக்கும். இது பிரபாகரன் மகன், தமிழ் மகன், நம்மள ஒருத்தன் வந்தவன், நம்மளுக்காக வந்த பிள்ளை, நமக்காக நிற்கிறான், நம்மளை நம்பி நிற்கிறான், தனிச்சு நம்மளை நம்பி நிற்கிறாங்கிற இதில் அவங்க நிற்கிறாங்க. அப்போ சீமானுக்கு 2026 வியூகமே தனிச்சு போட்டியிடக்கூடிய சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் ஓட்டா, கொள்கையற்ற முரண்பாடான சந்தர்ப்பவாத பச்சோந்தி கூட்டணி அரசியலுக்கு ஓட்டா, கூட்டணி அரசியலா கொள்கை தனித்து போட்டியிடும் கொள்கை அரசியலாங்கிறதான் சீமானுக்கு கேள்வி. இந்த கேள்வியை மக்கள் முன்னாடி வச்சு மக்களை நம்பி மக்கள் தனித்து நிற்கக்கூடிய தனித்துவ அரசியலுக்கு துணிச்சலா மக்களை நம்பி 5வது முறை கிரெடிபிலிட்டியோடு இருக்கக்கூடிய அரசியலுக்கு மக்கள் வாக்களிப்பாங்கிறதான் சீமானுக்கு நோக்கம். அதே வேளையில் சந்தர்ப்பவாத அரசியல், வியாபார அரசியல், பச்சோந்தி அரசியல், சின்ன தளபதின்னு ஸ்டாலினுக்கு தளபதி மாதிரி தன்னை காட்டிக்கிட்டு, ரஜினிகாந்துக்கு தளபதி மாதிரி தன்னை காட்டிக்கிட்டு, அந்த ஒரு சுயநலத்துக்காக கமல்ஹாசன் திரிசா நடித்த மன்மத அம்பு அந்த படத்துக்கு சத்யம் தேட்டர் கொடுத்து இவருக்கு படத்துக்கு கொடுக்கலங்கிறனால உதயநிதி கிட்ட ஒரு முரண்பட்டு அனில் போல அதிமுகவுக்கு உதவி, அதிமுக தலைவா படத்தில் அனில் போல நீங்கள் உதவல நீங்கள் யாருன்னு அடிக்க, அதுக்கு பதிலடியாக அம்மா தாயை காப்பாற்றலாம் சொல்லியும் ஒன்றும் நடக்காமல் பிழைப்புக்காக தானே, அதுக்கு பதிலடியாக மோடியை போய் பார்க்க, அதற்கு முன்பு ராஜ்யசபா கிடைக்காதான்னு ராகுல் காந்தியை பார்க்க, இப்படி தங்களோட அரசியல் வாழ்க்கையே ஒரு வட்டம் சிவாஜி சம்பத் மாதிரி பச்சோந்தி வட்டம், சிவாஜி சம்பத் மாதிரி பச்சோந்தி வட்டம், கலர் மாறக்கூடிய ஒரு பச்சோந்தி வட்டம். அந்த பச்சோந்தியாக இருந்துக்கிட்டு சந்தர்ப்பவாத அரசியலுக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்துக்கிட்டு கமல்ஹாசன் மாதிரி 39 தொகுதி போடுறதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இல்லாமல், அந்த கெப்பாசிட்டி இல்லாத தன்மையை மறைக்கிறதுக்கு நாங்கள் 26 தான் எங்களுக்கு மெயின்னு காட்டி வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனில் seeman களத்துக்குள்ளே வரும்போது களத்துக்குள்ளே வர முடியாமல் ஓடி கடைசியாக ஈரோடு கிழக்கு நல்ல களம்னு நம்மளை போன்றவங்களை சொல்லியும் ஒருவேளையில் அங்கே நின்று சீமானோட கீழே போயிட்டா அப்புறம் எங்கேயும் பேரம் பேச முடியாது. அதனால் எடுத்து எடுப்பே பேரம் பேசி ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போயிடலாங்கிற சந்தர்ப்பவாத தங்களோட பாப்புலாரிட்டியை விற்று காசாக்க பிராண்டிங் மாஸ்டர்களுக்கு சில கோடிகளை கொடுத்துட்டு அதை விற்பனை பண்ணி அதை வாங்கக்கூடிய அந்த வியாபார அரசியல் இந்த சீமானை நோக்கி வரக்கூடியவங்கள்ட்ட இல்லை. அதனால தோல்வி நிலையென ஊமை விழிகள் பட பாடலை பாடி பண்ணால் கூட அவங்க முழுமையாக அதை ஏற்றுக்கிறாங்க. நாங்கள் லட்சிய உறுதியோட 8 17 ஆக்குவோம். அதுக்கு பிறகு நாங்கள் ஆட்சியை 26 பிடிக்கலன்னா 31 ஆட்சியை பிடிப்போம். நாங்கள் சீமானுக்காக, seeman லீடர்ஷிப்புக்காக, seeman நாளைக்கு தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டருக்காக வரணும். இன்றைக்கே வந்தால் நல்லது, இன்றைக்கி வரலான்னு கூட நாளைக்கு seeman தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக வரட்டு. எங்களுக்கு வேறு யார் முன்ன போகிறா யார் கீழே போகிறா, அவரை தோக்கடிக்கணும் இவரை தோக்கடிக்கணும் அதெல்லாம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு நாம் தமிழர் ஆட்சி வரணும், seeman முதல்வராக இருக்கணும், முதல்வர் சேருக்கு முன்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்கணும். இதுதான் எங்களுக்கு நோக்கம். தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டருக்கு சேருக்கு முன்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்கணும். இது பெரியாரா பிரபாகரன், ஆனால் பிரபாகரன் தான் தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவனுங்கிறது உருவாகணுங்கிறது தான் அவங்களோட நோக்கம். ஸோ அந்த எண்ண ஓட்டத்தில் வந்தவங்க அரசியல் லாப கணக்கையோ வியாபார கணக்கையோ அவங்க பார்க்க மாட்டாங்க. கமிட்மெண்ட்டோட ஃபுல்லாக தான் இருப்பாங்க. இது விஜய் வந்து 39 தொகுதி மக்களவையில் கமல்ஹாசன் மாதிரி போட முடியாதுக்கு இல்லாமல் இருந்தார். 39 போட முடியாதவருக்கு 214 யாரும் நிற்க மாட்டாங்க.
214 விஜய் கேண்டிடேட் இருக்க சொன்னால் அவங்க வந்து விஜய்க்கு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, தப்பு பண்ணிட்டார் தலைவர், பிஜேபியை விட்டுருக்கக்கூடாது, கொஞ்சம் முன்ன பின்ன சீட்டை வாங்கியிருக்கணும், பல நிரூபிக்காத நமக்கு எடப்பாடி சீட்டு தர வரும்போது அதை வாங்காமல் கோட்டை விட்டுட்டாரும்பாங்க. அப்போ இவங்களுக்கு நோக்கம் எங்கேயாவது ஒரு கூட்டணியில் போய் ஒரு சீட்டு கிடைச்சா அதில் நம்ம 10 கோடி 15 கோடி முதலீடு பண்ணி எம்எல்ஏ ஆயிட முடியாதாங்கிறதான் விஜய்கிட்ட இருக்கக்கூடியவங்களோட நோக்கம். அவங்க இந்த மாதிரி மழை வெயிலெல்லாம் வந்தாங்கன்னா கலைஞ்சிருவாங்க. சீமான்ட்ட இருக்கவங்க கமிட்மெண்ட்டாக உள்ளவங்க, உறுதியாக இருக்கவங்கனால எதிர்பார்ப்பு இல்லாமல் பிரபாகரன், தமிழினம், தமிழர் வளர்ச்சி, தமிழர் நலன், தமிழ் தமிழர்னு வரக்கூடியவங்கனால அவங்க மழையோ வெயிலோ அவங்க தெளிவாக அதை தாங்கி seeman மேலோட பற்றுதல்லையும் தன்னுடைய இயக்க பற்றுதல்லையும் இருக்கிறாங்க.
ஸோ நீங்கள் அடிக்கடி இன்டர்வியூலேயே சொல்வீங்க, seeman அவர்கள் தனித்து நிற்பதை வந்து இந்த மாநாட்டில் அறிவிப்பார் அப்படின்னு. நீங்கள் சொன்னது போலவே வந்து அவரும் வந்து தனித்து தான் களமாட போகிறோம் அப்படின்றத அறிவிச்சிட்டாரு. மக்கள் இதுதான் அவருடைய ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிட்டிவான விஷயம் அப்படின்றத உணர்வாங்களா சார்?
ஷுவர்மா மகாலட்சுமி நாச்சியப்பன், நீங்கள் சொல்கிற அந்த கருத்து முழுக்க சரியானது சகோதரி. மக்கள் இதுதான் அவருடைய ஸ்ட்ராங்கஸ்ட் பாசிட்டிவ்னு உணர்றாங்க. அவர் தனிச்சுன்னு சொல்லும்போது முழுக்க வந்த கூட்டம் கைத்தட்டிச்சா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பா
அப்போ சந்தர்ப்பவாத கூட்டம், எங்கேயாவது இப்போ எம்எல்ஏ ஆகணுங்கிற கூட்டம், பலமே நிரூபிக்காம பாப்புலாரிட்டியை வச்சு பிராண்டிங் மாஸ்டர்ஸ் பணத்தை கொடுத்து பல நிரூபிக்காத தனக்கு ஓட் வாக்கு வங்கி இருக்குன்னு காட்டி அதை எடப்பாடி வேற ஏமாந்துட்டா அதில் காசு அடிச்சுட்டு பேர்லாம் இருக்கக்கூடிய அந்த கூட்டம் வேற, கொள்கை உறுதியோடு நிற்கக்கூடிய சீமானுக்கு கூட்டம் வேற. நான் விஜய்க்கு கூட்டத்தையும் சீமானுக்கு கூட்டத்தையும் தான் இதை நான் கம்பேர் பண்ணுறேன். ஸோ அந்த நிற்க அத்தனை பேருமே seeman தனிச்சு போட்டியிட தான் விரும்புகிறாங்க, 214 தனிச்சு போட்டியிட தான் விரும்புகிறாங்க. இதைத்தான் நான் சீமான்கிட்டையும் அன்றிலிருந்து இன்னைக்கு வர சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொல்கிறது இல்லை, சீமானே இதில் முழு உறுதியாக இருக்கிறனால தான் நான் சொல்கிறது வந்து அவர்கிட்ட எடுபடுது. எத்தனையோ தொழிலதிபர்கள், எத்தனையோ அவரை சார்ந்தவங்க கூட்டணி போகாண்டாமா, எம்எல்ஏ ஆகாண்டாமான்லாம் அவருக்கு ஆசை காட்டுறாங்க. எதுக்குமே அவர் இது பண்ணாமல் அவர் தெளிவாக தனிச்சு நிற்கிறது. அடுத்த கட்டம் தன்னோட ஜம்பிங் வந்து சீன மூங்கில் மாதிரி மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும்னு நினைக்கிறாரு. மக்கள்கிட்ட நம்பகத்தன்மை வந்துட்டு நினைக்கிறாரு. அவர் சொல்லுவார்ல, இந்த கப்பல் கரை சேர்ந்துருன்னு சொன்னால் மக்கள் அதில் ஏறிடுவான்னு சொல்லும்போது அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கக்கூடிய seeman தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவான்னு மக்கள் நம்பிடுவாங்க. அது சீமானை ஆதரிச்சிருவாங்க. அது இல்லாமல் கூட்டணி போனான்னா இவனும் 10ஓட 11 விலை போகக்கூடியவன்யா, நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகக்கூடியவன்யா, மற்றவனை கண்டு கடுமையாக பேசிக்கிட்டு அவன் விலை போயிட்டான்யா, எத்தனை கோடியா வாங்கினா இவன் அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் தான் சீமானுக்கு வந்துடும்.
கண்டிப்பா.
இப்போ 500 கோடி 1000 கோடிங்கிறது 8%னா இதோட ரேட் இன்னைக்கு 1000 கோடிக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் 5%னா 500 கோடி, 2%னா 200 கோடி, 8%னா 800 கோடி இல்லை, அது 1000 கோடிக்கு மேலே விலை போகக்கூடிய ஒரு இதை வந்து இன்னைக்கு தனிச்சு நின்று ஒரு லட்சிய உறுதியோட ஆட்சியை பிடிக்கணுங்கிறதோட நிற்கிறான் ஐயா. நம்மளை நம்பி நிற்கிறான். நோட்டுக்கு சீட்டுக்கும் seeman விலை போகலைங்கிறது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு பூஸ்டை கொடுக்கும். இப்படி ஒரு பூஸ்டில் தான் அவர் எல்லா தேர்தலும் நின்று தனிச்சு நின்று தான் seeman 8% வந்திருக்கிறார். 1லேருந்து 8 வந்திருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் செல்வாக்கான தலைவர், அவர் மதுரை வீர், அவர் நடிகர் சங்க தலைவர், வானத்தை போல வல்லரசு பெரிய ஹிட்டு. அந்த காலகட்டத்தில் 130 படத்துக்கு மேலே ஹீரோ, 150 படத்துக்கு மேலே ஹீரோ நடித்தார், பெரிய ஆக்ஷன் ஹீரோ. அவர் வந்து எடுத்த எடுப்பில் 8.3 வந்தார், அடுத்தால 10 வந்தார். இப்போ seeman எடுத்த எடுப்பில் வந்தது ஒன்று தான். அவர் தனிச்சு நிற்கிறதுனால தான் மக்கள் அவரை ஆதரிக்கிறாங்க. இது தெரியாமல் தங்கள் சுயநலத்துக்கும் ஸ்டாலின் மேலே உள்ள தங்களுடைய இச்சஸை அவங்க அரிப்பை தீர்த்துக்கிறதுக்கும் seeman கூட்டணி போகணும்னு எத்தனை பேர், எத்தனை ராகவன்கள், எத்தனை அர்ஜுனன்கள், எத்தனை மிஸ்ராக்கள், எத்தனை ராமர்கள், எத்தனை கிருஷ்ணர்கள், எத்தனை பேர் seeman கிட்ட தங்களோட விருப்புக்கு seeman முடிவு எடுக்கணும்னு மோசடியாக பேசிட்டு இருந்தாங்க.
நிச்சயம்.
seeman உறுதியானவர், தனிச்சு போட்டிங்கிறதுல நாமே மாற்று நாம் தமிழர் மாற்றுங்கிற முடிவெடுத்து முழுக்க உறுதியாக போகிறவர், பக்கம் பக்கம் வேற இதை பார்க்கல. என்றாலும் நான் இன்னொரு கருத்தா அந்த நபர்களுக்கே சொல்கிறேன், எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்கா? எடப்பாடியை நம்பி ஒருத்தர் எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? யாருக்கு அந்த வாய்ப்பு இருந்தது? இன்னைக்கு பிரதமர் மோடியே டெலிகேஷனில் வந்து கனிமொழியை நாமினேட் பண்ணுறாங்கன்னா ஒரு தம்பித்துறையோ எவ்வளோக்குள்ள தம்பித்துறை நெருங்கி நெருங்கி போகிறாரு, எவ்வளோக்குள்ள CV Shanmugam அங்கே முன்னாடி போய் இருக்கிறாரு, தம்பித்துறை எல்லாம் அமித்ஷா பக்கத்தில் இருக்காங்க, முடியலையே. அப்போ மோடியே வந்து எடப்பாடி வேஸ்ட்டு, அவரை நம்பி சீட் கன்வெர்ட் ஆகாது, ஸ்டாலின் தான் அங்கே தமிழ்நாடுங்கிற எண்ணத்தில் தானே அவர் இருக்கிறாரு. ராஜ்நாத் சிங்கம் அதனால தானே கலைஞரிடத்துக்கு அனுப்புனாரு. ஐயா தமிழருவி மணியன், ஐயா தமிழருவி மணியன், உங்க கண்ணை திறந்து பாருங்க, உங்க மூளையை வச்சு யோசிச்சு பாருங்க, துவேஷத்திலையும் வன்மத்திலையும் பேசாதீங்க, தரவுகளோட பேசுங்க. தமிழருவி மணியன் ஐயா மதிப்புக்குரியவர், நேர்மையானவர், நாணயமானவர், கரைபெறாத கருத்துக்கு சொந்தக்காரர், காமராஜ் தொண்டர், அதெல்லாம் மறுக்க வரல. பட் தரவுகளோட ஒரு விஷயத்தை ஒருத்தர் அணுகணுமா வேண்டாமா?
கண்டிப்பா. ஆமாங்க.
அதுக்கு தான் ஐயா தமிழருவி மணியன் நான் இதை கேட்குறேன். அடுத்தால டாக்டர் ஐயா அவர் என்ன சொல்றாரு? தனிச்சு நின்று 4 சீட்டு ஜெயித்தோம், கூட்டணியில என்ன ஜெயித்தோம்னு கேட்குறாரு. அப்போ அதிமுக கூட்டணி வந்து தேராது, எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity கிடையாதுன்னு டாக்டர் ஐயா நினைக்கிறாரு. அப்போ கொஞ்சம் சேலம் தருமபுரி சைடில் உள்ள கொங்கு வேளாளர் சமூக சகோதரர்கள், ஒரு பெனவலன் கம்யூனிட்டி, தானும் மக்களுக்கும் வேலை வாய்ப்பை கொடுத்து தானும் முன்னேற கூட என்டர்பிரனர் கம்யூனிட்டி, நான் கம்யூனிட்டி லெவலில் மரியாதைக்குரியவன் தான். அந்த கம்யூனிட்டி ஓட்டை தவிர வேற எந்த ஓட்டையும் எடப்பாடி பழனிசாமி ஐயாவால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியலையே. எல்லா தோல்வியும் தோற்று போயிட்டாங்களே. ஏன் 2009 அதிமுக கூட்டணி தோல்வி, 19 சுத்தமாக வாச விட்டு வட தமிழகத்தில். இப்போ அவங்க பாஜக கூட்டணியில் நின்று இவங்க சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பெண்ணகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி 3 தொகுதியில் கம்ஃபர்டபுள் லீடில் வந்திருக்காங்களே. எடப்பாடி கூட கூட்டணி வச்சு ஓபிஎஸும் கூட இருந்து 5 தானே வந்தது. இப்போ ஓபிஎஸ் இல்லைன்னா அது வேற 2-3 புட்டுக்குமே. அப்போ எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டி இல்லைங்கிறத டாக்டர் ராமதாசும் புரிஞ்சு தான் இருக்கிறாங்க. பிரேமலதா அம்மையார் அவங்களுக்கும் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தெரியும். விழுப்புரம் சிதம்பரத்தில் 35% வந்த ரெட்டையில் இங்கே கடலூரில் 27 தான் வருது. அதே மாதிரி மயிலாடுதுறை நாகப்பட்டினத்தில் 23 மேலே வந்த ரெட்டையில் தேமுதிக தஞ்சாவூரில் 17 தான் வருது. அப்போ அவங்களுக்கு தெரியாதா? திருவள்ளூர் நிலைமை, சுற்றி உள்ள அதிமுக தொகுதி, மத்திய சென்னை நிலைமெல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையாருக்கு தெரியாதா? சீமானுக்கும் இது நல்லா தெரியும். பட் seeman இதுக்குள்ளே போகலை, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்குது இல்லைங்கிறதுக்குள்ளே போகலை. சீமானே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டார். என்றாலும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறதையும் என்னோட அரசியல் மரசல் சகோதரர்களுக்கு நான் ஆதாரத்தோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நேர்மையாளர்கள், நடுநிலையாளர்கள் நடந்த சம்பவத்தில் தெட்டி திரிச்சு பேச முடியாது. நாளைக்கு நடக்க போற விஷயத்தில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கணக்கு தக்கன ப்ரெடிக்ட் பண்ணலாம். எது கரெக்டு எது தப்புங்கிறது 26ல் தெரியும். நான் 24ல் எந்த அளவுக்கு கரெக்டாக டிஸ்டிங்ஷன் மார்க் வாங்கியிருக்கேன், சவுக்கு சங்கர் எவ்வளோ வாங்கியிருக்காரு, பாண்டே எவ்வளோ வாங்கியிருக்காரு, ஜேபிசி ஸ்ரீராம் வாங்கியிருக்கிறாரு, இவர் நண்பர் இந்தியா டுடே மணி வாங்கிறான்னு பார்த்து ஒவ்வொருத்தருக்கு அந்த கெப்பாசிட்டியை மக்களே முடிவு பண்ணிக்கிடுங்க. பட் நடந்த விஷயத்தில் யாரும் போய் சொல்ல முடியாது.